வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வந்து ஈத் முபாரக். அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க எல்லா அனைத்து மக்களுக்கும் நம்ம இங்கே சவுதி அரேபியாவில் வந்து இன்றைக்கி அதாவது பத்தாந்தேதி, இந்தியாவில் வந்து நாளைக்கு வந்து ரம்ஜான் வந்து கொண்டாடுவாங்க. அதாவது ரம்ஜான் டயத்தில் வந்து வேலை வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்னா, இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை ஸ்கூல் போகிறவங்க மற்ற மற்ற வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு வந்து வந்து எல்லாமே எப்படின்னா டைம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. அதாவது பத்து மணி இல்லை பதினொன்று மணி, இப்படி இல்லை நைட்டு டியூட்டி நைட்டு வந்து நாலு மணி வரைக்கும் இந்த மாதிரி வந்து டைம் வந்து சேஞ்ச் ஆகி போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நோன்பு டயத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக வந்து ஆறு மணிக்கு நோன்பு திறப்பாங்க பார்த்தீங்களா. அங்கே வந்து நிறையா வீடுகளில் நிறையா வீடுகள்லாம் இப்போ ஒரு சில ஒவ்வொரு வீடுகளில் வந்து நிறையா சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த கரெக்டாக நோன்பு டயத்தை திறக்கிறதுக்கு அந்த ஆறு மணிக்கு நோன்பு திறப்பாங்க பார்த்தீங்களா. அந்த டைம் ஆறு ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு ஆறு பத்து அப்படின்னு அதுக்கு தக்கன வந்து அவங்க நாலு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி வாக்கில் வந்து நிறைய பேருக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. சவுதி அரேபியாவில் நிறைய இடத்துல இருக்குது. நானும் நிறைய ட்ரிப் நானும் வாங்கியிருக்கேன். அங்கே அந்த கரெக்டான டயத்துக்கு போய் நின்ட்டோம்னா வந்து வரிசையாக நிப்பா நிப்பாட்டி சாப்பாடு கொடுப்பாங்க நிறைய இடத்துல. அதே மாதிரி பள்ளிவாசல் இருக்குது பார்த்தீங்களா. பள்ளிவாசலில் வந்து அங்கேயும் நிறையா வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. பள்ளிவாசலில் வந்து போய் லைனில் உட்காந்து அவங்க சாப்பாடு கொடுத்து நோன்பு திறந்து அவங்க தொழுதுட்டு நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் சா சாப்பாடு வாங்கிட்டு இல்லை சா அங்கேயும் சாப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நிறையா பள்ளிவாசல் இங்கே இருக்குது. நிறையா நீங்கள் வீடியோஸில் நிறையா பார்த்துருப்பீங்க. துபாயில் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இங்கே அந்த மாதிரி வசதிகள்லாம் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ நான் ஒருத்தர் ஒரு ஆள் நோன்பு வச்சுருக்காரு அப்படின்னா, இப்போ இந்த வீட்டு டிரைவரை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ வீட்டுக்கு வந்து ஜாமான் வாங்க சொல்லுவாங்க, போவாங்க. அதெல்லாம் நம்ம போய் கரெக்டாக நம்ம வாங்கி கொடுத்துட்டே இருப்போம். கரெக்டாக நம்ம டைமிங் வந்து இப்போ எப்படின்னா, அவர் வந்து இப்போ ஒன்று வீட்டில் சமைச்சிருக்க மாட்டாப்புல, இல்லை வந்து அரபி வீட்டில் வந்து சாப்பாடு ஒரு சில வீட்டில் கொடுப்பாங்க, ஒரு சில வீட்டில் கொடுக்க மாட்டாங்க. அவர் என்ன இப்போ இருக்காப்புல, என்ன எதை நம்பி இருப்பாப்புலன்னா, ஒன்று நம்ம நோன்பு டயத்தில் வந்து நம்ம பள்ளிவாசலில் போய் நோன்பு திறந்துடலாம், அப்படி இல்லைன்னா அந்த அந்த பக்கத்தில் அந்த ஒரு இடத்துல சாப்பாடு கொடுக்குறாங்க, நம்ம போய் சாப்பாடு வாங்கி நம்ம நோன்பு திறந்துருவோம் அப்படின்ற ஒரு இதில் இருப்பாப்புல. ஏன்னா மேக்ஸிமம் நோன்பாக இருக்கிறவங்க வந்து சமைக்கிறதுக்கு இப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா சமைக்கிற டைம் இருக்கும், ஈஸியாக சமைச்சிடலாம். இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கனால என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த மாதிரி சாப்பாடுகள் நம்பி தான் இருப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு சில வீடுகளில் வந்து முதலாளிமார்களுக்கு இப்போ தெரியாது. எப்படின்னா கரெக்டாக அந்த டைமிங் இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் இப்போ ஒரு நாலரை மணி அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு சாப்பாடு ஒரு இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அதை டைம் பார்த்து இவர் போய் நின்று வெயிட் பண்ணுவாப்புல. ஆனால் அந்த உடனே ஃபோன் வந்துடும். ஃபோன் வந்து இந்த மாதிரி எனக்கு போய் கடையில் ஜாமான் வாங்கிட்டு வா, அந்த பொருள் வாங்கிட்டு வா அப்படின்னுவாப்புல. அப்போ இவர் என்ன வாப்புலன்னா அந்த லைனை லைனை விட்டுட்டு திருப்பி இவர் போய் ஜாமான் வாங்கிட்டு கொடுத்துரு வாங்கி கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளே இங்கே வந்து லைனு சாப்பாடு முடிஞ்சிடும், சாப்பாடு கொடுத்து முடிச்சிருவாங்க. அது ஒரு சிக்கல். நிறையா பேர் நீங்கள் வெளிநாட்டில் இங்கே டிரைவராக இருக்கிறவங்க வந்து அந்த நோம்பு டயத்தில் நீங்கள் நிறையா அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இந்த கடையை அடைக்க போகிற டய டயத்தில் நோம்பு டயத்தில் வந்து கடையை அடைக்கவும் செய்வாங்கள்ல, கரெக்டாக அவங்களும் நோம்பு திறக்கணும்ல. அப்படிங்கும்போது கரெக்டாக அந்த நோம்பு அடை கடையை அடைக்கிற டயத்தில் வந்து போய் எனக்கு ஜாமான் அந்த பொருள் வாங்கிட்டு வா, அந்த பொருள் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்பையும் வந்து போகிற டயத்தில் அங்கே அடைச்சிருக்கும். திருப்பி இல்லை அடைச்சிருச்சு அப்படின்னா உடனே வந்து அவங்க அவங்களுக்கு புரிய புரிய முடியாது, அவங்க புரிய புரிய மாட்டாங்க, திட்டுவாங்க. ஏன் சீக்கிரம் சீக்கிரம் நீ போக வேண்டியதானே, நான் ஃபோன் பண்ணி அவங்க அப்போ தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி அந்த மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. அது வந்து இது வந்து நிறையா வீடுகளில் கிடையாது, ஒரு சில வீடுகளில் மட்டும் அப்படி இருக்கும். ஏன்னா சாப்பாடு அப்படிங்கிறது வந்து நோன்பு திறக்கிறதுக்கு வந்து நிறையா மேக்ஸிமம் நிறையா வீட்டில் வந்து டிரைவருக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க நோன்பு திறக்கிறதுக்கு. அதாவது சாயங்காலம் ஆறு மணி சாப்பாடும் விடிய காலையில் சாப்பிடுவாங்கள்ல, அந்த சாப்பாடும் வந்து வீட்டிலேயே ஒரு சில வீட்டில் கொடுத்துருவாங்க. ஒரு சில வீடுகளில் மட்டும்தான் இந்த பிரச்சனை ப்ராப்ளம் இருக்கும். நிறையா வந்து நம்ம அதாவது டிரைவராக இருக்கவங்க வந்து பார்க்குற இடத்துல பேசுகிற இடத்துல அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த சொல்கிறத வச்சு தான் நானும் சொல்கிறேன். நம்ம கண் கூட நம்ம பார்க்குறது இருக்குது. என்னப்பா ஓயாமல் ஒரே குறையாவே சொல்லிக்கிட்டே இருக்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னா இங்கே நடக்கிறத வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. உடனே நிறைய பேர் வருவாங்க, அப்புறம் எதுக்கு நீ போன, என்ன இதுக்கு போன, எதுக்கு வேலை பார்க்குற, சம்பளம் வாங்குற, எல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம வாங்கத்தாப்பா செய்கிறோம், வாங்காமல் இல்லை, வேலைக்கு தான் வந்திருக்கோம், எல்லா வேலையும் செய்யத்தான் செய்கிறோம். ஆனால் அந்த வேலை செய்கிறது வேலை சொல்கிறதுக்குன்னு வந்து கரெக்டான ஒரு முறைன்னு இருக்குல்ல. ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு முன்னாடி போய் வாங்கிட்டு வா, இல்லை அந்த டைமிங்கில் வந்து இப்போ கீப்பப் பண்ணு. இது நம்ம வந்து நம்ம ரெடியாக இருப்போம் வேலை வேலை பார்க்குறதுக்கு. ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே குயிக்காக நடக்கணும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த பழியை வந்து நமக்கு நம்ம மேலே தூக்கி போடும்போது தான் நமக்கு வந்து கோபம் வரும், இது என்னடா வேலை அப்படின்னு. அதே மாதிரி இங்கே வந்து எப்படின்னா இப்போது அந்த ஈத்து பெருநாளைக்குன்னு வந்து எப்படின்னா டிரைவருக்கு இல்லை வீட்டில் வேலை பார்க்குற ஹவுஸ்மேட்டுக்கு அவங்களாம் வந்து ட்ரெஸ்ஸு இல்லை காசு கிஃப்ட்டு இந்த மாதிரி நிறையா கொடுக்குற வீடுகள் நிறையா இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி இந்த வந்து அந்த சக்காத்து அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அது அரபியில் வந்து அதியான்னு சொல்லுவாங்க, அதாவது கிஃப்ட்டு. இது வந்து எப்படின்னா நிறையா அந்த அரிசியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இங்கே சவுதி வந்து எப்படின்னா இல்லாதவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கிலோ அரிசி ரெண்டு கிலோ பை அப்படின்ற மாதிரி அரிசி வந்து ரோடு ஃபுல்லாக வச்சு விற்பாங்க. அதை வாங்கி அப்படியே கொண்டு போய் அந்த ஜமையான்னு சொல்லுவாங்க, அதாவது கவர்மெண்ட் அதை அப்படியே ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து எப்படின்னா இல்லாதவங்களுக்கு வந்து கொண்டு போய் அதை பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து அஞ்சு கிலோ அந்த மாதிரி கணக்கு வச்சு இப்போ இப்போ இத்தனை அஞ்சு பேர் இருக்கோமா, ஒரு ஆளுக்கு அஞ்சு கிலோ கணக்கு அரிசி, இந்த அஞ்சு கிலோ கணக்கு பண்ணி அஞ்சா இருபத்தஞ்சி கிலோ, அப்போ நம்ம இருபத்தஞ்சி கிலோ அரிசி வந்து அதிகம் கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில பேர் வந்து அப்படியே பக்கத்தில் அரிசி அப்படியே வாங்கி அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நிறையா வீடுகளும் இங்கே சவுதி அரேபியாவில் இருக்குது. இது எப்படின்னா இது நமக்கு வந்து தெரியுது. இப்போ நம்ம முதலாளி இருக்காப்புல அப்படின்னா அவர் போவாப்புல போய் அரிசியை வாங்கி அப்படியே கொண்டு வந்து கொண்டு போய் கொடுத்துருவாப்புல. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம பார்க்குறனால வந்து இதெல்லாம் நான் வந்து சொ சொல்கிறேன் உங்ககிட்ட. வெளிநாட்டில் வீட்டு டிரைவர் வேலை அப்படின்னா கஷ்ட நஷ்டங்கள்லாம் வந்து இருக்க தான் செய்யும். அது இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது. அதையெல்லாம் சமாளித்து இதெல்லாம் போராடி தான் வந்து வேலை பார்த்து ஆகணும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அதுக்காக சொல்கிறேன். ஆமாம், நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து பேசுவீங்க, எதுக்கு போகணும் எதுக்கு வரணும் அப்படின்னு. அதாவது இங்கே வந்து நம்ம நம்ம நேரம் நம்ம தலை எழுத்து நமக்கு கிடைச்ச லக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து அவன் வந்து நம்ம வேலை பார்க்குற முதலாளி வந்து நல்லவரா, அதுக்கு அவருக்கு தக்கன நம்மளும் அது அவருக்கு சொல்கிற வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னாலே ஓரளவுக்கு நமக்கு வந்து இங்கே வேலையை வந்து ஓட்டிடலாம். ஆமாம், நிறையா வீடுகள் வந்து இங்கே நம்ம வேலை பார்க்குற டிரைவர்ஸ் வந்து நம்ம புள்ள மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க வீடுகளும் நிறையா இருக்கத்தான் செய்யுது. நிறையா வீடுகளில் சம்பளமே கொடுக்காம இருக்கிறேன்னா இரு வேலை பார்க்குறேன்னா பாரு, இவ்வளோ தான் சம்பளம், எல்லாம் ரெண்டு வருஷம் முடிச்சுட்டு போ, இல்லை வேறு டிரைவர் வந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் போ. டிரைவர் அவன் எடுக்கவும் மாட்டாப்புல. ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் வச்சு நான் டிரைவர் வரல டிரைவர் வரல அப்படின்னு சொல்லி வச்சு இவன்ட்ட வேலையை வாங்கி அப்படி வச்சு அனுப்புகிற ஆளுகளும் இருக்கத்தான் செய்கிறாங்க. யாரையும் வந்து குறை சொல்லி எந்த பயனும் இல்லை. ஆமாம், இது வந்து நம்மளோட வந்து ஒரு அனுபவம், அதை வந்து நம்ம உங்கள்கிட்ட வந்து பகிர்றேன், அவ்வளோதான். ஓகே மக்களே, நம்ம ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.